நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப்பிரசாதம் அடிகள் இருபத்தொன்று முதல் இருபத்தேழு வரை. நெற்றிக் கண்ணும் நீள்புயம் நான்கும் நற்றா நந்தீச்சுரர்க்கு அருளியும் அறிவின் போரா அரக்கனார் உடல் நெரநெர இருதர ஒரு விரல் ஊன்றியும் திருவுருவத்தோடு செங்கண் ஏறும் அரியன தென்திரள் அசுரனுக்கு அருளியும் பல்கதிர் உரவோன் பார்க்கெடப் பயந்தும். இதன் பொருள், நெற்றிக் கண்ணும் நீண்ட புயம் நான்கும் நந்தீஸ்வரருக்கு அருளியும் அறிவில்லாதவனாகிய இராவணனது உடல் நெருநெரு என்று முறிய கால்விரல் ஒன்றினால் ஊன்றியும் திருவுருவத்தோடு செங்கண் ஏறும் அரியன தென்திரள் அசுரனுக்கு அருளியும் பல கதிர்களையுடைய சூரியனுடைய பல்லை உடைத்தும் என்று இரண்டு அறக்கருணைகளையும் இரண்டு மரக்கருணைகளையும் கூறியுள்ளார்.